வாழ்க வளமுடன் அனைவருக்கும் வணக்கம் சோடசகலை நேரம் சித்தருக்கெல்லாம் சித்தராக போற்றப்படக்கூடிய மகா சித்தர் அகத்திய மாமுனிவர் அவர்களால் உலகுக்களிக்கப்பட்ட ஒரு தெய்வீக சக்தி கொண்ட மகா சக்தி பொருந்திய நேரம்தான் இந்த சோடசகலை நேரம் சித்தர்கள் மகான்கள் யோகியர்கள் எல்லாம் இந்த நேரத்தை பயன்படுத்திதான் தாங்கள் நினைத்ததை நினைத்தபடி அணைந்தார்கள் அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை அகத்திய தன்னுடைய பாடல் மூலமாக தேவியின் பூர்வபட்ச பூசா விதி பதினாறு அப்படிங்கிற பாடல் மூலமாக உலகத்துக்கு அளித்திருக்கிறார் அந்த சோடசகலை நேரம் என்றால் என்ன அந்த சோடசகலை நேரத்தினால் நம்ம என்னென்ன பயன்களெல்லாம் அடைய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சோடசகலை நேரத்தில் நீங்கள் நினைக்கிறது எதுவாக இருந்தால் நினைத்தபடி ஈடேறும் அமாவாசையினுடைய காந்தாலைகள் ஆண்களை அதிகமாக பாதிக்கும் பௌர்ணமியினுடைய காந்தாலைகள் பெண்களை அதிகமாக பாதிக்கும் இந்த இரண்டு திதிகளுமே இவ் உலகில் உள்ள எல்லா உயிர்களையும் பாதிக்கும் சந்திரன் பருவுடலையும் சூரியன் சுக்கும உடலையும் பாதிக்கக்கூடியவர் நமக்கு தெரியும் வளர்விறை திதி பதினைந்து தேய்விரை திதி பதினைந்து இருக்கு அப்படி பதினாறாவது திதியாக வரக்கூடியதுதான் இந்த சோடசகலை நேரம் இந்த சோடசகலை நேரத்துல நீங்கள் என்ன நினைத்தாலும் அந்த நினைத்தது நிறைவேறும் அம்மாவாசை முடிவதற்கு ஒரு மணி நேரம் முன்னதாகவும் முடிந்த ஒரு மணி நேரம் கழித்தும் அதாவது மொத்தம் இரண்டு மணி நேரம் ஒரு மணிக்கு அம்மாவாசை முடியுது அல்லது பௌர்ணமி முடிகிறது அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா பனிரெண்டு மணியிலிருந்து இரண்டு மணி வரைக்கும் இந்த சோடச நேரம் இந்த நேரத்தில் வெறும் ஐந்து வினாடிகள் மட்டுமே அந்த தெய்வீக நேரம் இந்த பிரபஞ்சத்தையே இந்த பூமியையே ஆளுகிறது அந்த ஐந்து வினாடிகள் நீங்கள் எதை நினைத்தீர்கள் என்று சொன்னாலும் அது நடப்பதற்கான நூறு சதவீத சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும் அந்த ஐந்து வினாடிகள் இந்த இரண்டு மணி நேரத்துல எப்போ ஒரு நம்மளால் தெளிவா துல்லியமா கணிக்க முடியாது அதனால தான் இந்த ஐந்து வினாடிகள் வரக்கூடிய இந்த இரண்டு மணி நேரத்தையும் நம்ம இந்த தியானத்திற்காக பிரார்த்தனைக்காக எடுத்துக்கொள்வோம் அந்த மாதிரி நேரத்துல நம்ம மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான எண்ணம் ஒரே சிந்தனை ஒரே பிரார்த்தனை ஒரே வேண்டுதல் நீங்க நிறைய கோரிக்கைகளை அந்த நேரத்துல வைக்கக்கூடாது அதற்கான தியான முறைன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு தனி அறை இருந்தால் அமைதியான அறை இருந்தால் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் அல்லது ஏதாவது கோயில்களுக்கு சென்று அந்த நேரத்தில் அமர்ந்து கொள்ளுங்க சும்மா தரையில் அமரக்கூடாது ஏதாவது விரிப்பை பயன்படுத்தி நீங்கள் அமர்ந்து கொள்ளணும் வயிறு காலியாக இருக்கணும் அப்படியே உணவு உண்டாலும் சாத்வீக உணவாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம் அசைவ உணர்வுகளை வந்து நீங்கள் தவிர்த்துக்கொள்ளணும் ரொம்ப இறுக்கமான ஆடைகளை அணியக்கூடாது வாசியோகம் தெரிந்தவர்கள் அல்லது பிராணாயாமம் மூச்சு பயிற்சி தெரிந்தவர்கள் தாராளமா செய்யலாம் ஒரே சிந்தனையோட செய்யலாம் குண்டல் நியோகம் தெரிந்தவர்கள் துரியதவம் செய்யலாம் இந்த துரியதவத்துல கணையை வைத்து ஒரே எண்ணத்துல நீங்க பண்ணலாம் அப்புறம் மந்திரங்கள் ஜெபிக்க கூடியவர்களாக இருந்தாலும் கூட உதட பெரிசா அசையாம மனதளவில் அந்த மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது அல்லது உங்களுடைய வாழ்க்கை வள சங்கல்பங்கள் பங்குகள் ஏதாவது இருந்தா அந்த சங்கல்பங்களை இந்த நேரத்தல நீங்க தாராளமா பண்ணலாம் அப்படிப்பட்ட சோடசகலை நேரத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் நடக்கும் ஜூலை மாதத்தில் வரக்கூடிய சோடச கலை நேரத்தை பார்க்கலாம் முதல்ல அம்மாவாசை சோடசக்கலை நேரம் அதாவது ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்னைக்கு அதிகாலையில் பிரம்ம முர்த்தத்தில் வருதுங்க நாலு மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இந்த சோடசகலை நேரம் இருக்குது இந்த பிரம்மமுகூர்த்தத்தில் வரக்கூடிய சோடசகலை நேரம் அப்படிங்கிறது இன்னுமே பவர்ஃபுல்லான ஒரு சோடசகலை நேரம் இந்த நேரத்தை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள் நீங்கள் நினைத்ததை நினைத்த மாதிரி அடைய முடியும் அடுத்ததாக வரக்கூடியது பார்த்திங்கன்னா பௌர்ணமி சோடசகலை நேரம் இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலை மூணு ஐம்பத்தி ஒரு மணிலேருந்து ஐந்து ஐம்பத்தி ஒரு மணி வரைக்கும் இந்த சோடசகலை நேரம் இருக்குது இந்த கலை நேரத்தில் நீங்கள் நினைத்ததை நினைத்த மாதிரி அடைவதற்கான ஒரு மிக அற்புதமான தெய்வீக சக்தி கொண்ட நேரம் இந்த சோடசக்கலை நேரம் இதை பயன்படுத்தி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லக்கூடிய சீக்ரெட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க அந்த லா ஆஃப் அட்ராக்ஷனும் சரி மெனிஃபெஸ்டேஷனும் சரி மிகச்சிறப்பாக வந்து இந்த டைமில் ஒர்க் அவுட் ஆகும் அதனால் யாருமே இந்த நேரத்தை தவற விட்டுறாதங்க பயன்படுத்தி வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற்று நிறைவாக வாழுங்க நன்றி வாழ்க வளமுடன் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்